எனதருமை maars media நேயர்களே, நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நல்லா இருக்கணும். அதனால தான் நாங்கள் சில பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரரை வணங்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் துலாம் ராசியில் இருந்துக்கிட்டு இருக்கார். துலாம் ராசி அவரோட ஆட்சி வீடு. ரிஷபம் துலாம் அவரோட ஆட்சி வீடுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இந்த துலாம் ராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு வரப்போகிறார். எப்போன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுமார் இருபத்தஞ்சி நாள் அங்கே சஞ்சாரம் பண்ணுறார். சாதாரணமாக பார்த்திங்கன்னா இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கினா எல்லா கிரகங்களும் செயல்படுறது. அந்த வகையில் இந்த சூரிய பகவானுக்கு மிக அருகில் உள்ள கோள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சந்திர பகவான், அடுத்தது பார்த்திங்கன்னா புத பகவான், அடுத்து சுக்கிரன். இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ஒரே கட்டத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா அடுத்த கட்டத்தில் அடுத்த கட்டத்தில் இருப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அங்கே சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் சாதாரணமாகவே நிறைய இடத்துல நல்ல நல்ல பலன்களை தான் கொடுப்பார். ஏன்னா இந்த உலகமே வந்து பொழுதுபோக்கு, சந்தோஷம் இதை வச்சு தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்த சந்தோஷமும் பொழுதுபோக்கும் இல்லை அப்படின்னா எல்லாமே வந்து மெக்கானிக்கல் லைஃப் ஆகிடும். சாதாரணமாகவே மெக்கானிக்கல் லைஃப்பில் தான் நம்ம இருந்துட்டுருக்கோம். அந்த காலம் மாதிரி கிடையாது இந்த காலம். இந்த காலம் வந்து கொஞ்சம் பரபரப்பாக நம்ம இருந்தால் தான் இந்த பரபரப்புக்கு நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இல்லை அப்படின்னா ஒரு பொழுதுபோக்கு, ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லை அப்படின்னா சாதாரணமாக போயிட்டுருக்கும் இந்த உலகம். அந்த வகையில் நமக்கு இந்த மைண்டு ரிலாக்ஸேஷன் இதெல்லாம் கிடைக்கிறது இந்த சுக்கிர பகவானால் தான். மைண்டுக்கு காரணம் சந்திர பகவான், இந்த மைண்டு ரிலாக்ஸேஷன் சுக்கிர பகவான், சந்தோஷம். இந்த சந்தோஷம் இல்லை அப்படின்னாலே உலகம் வந்து இல்லை. விருந்து கேளிக்கைகள், ஒரு டான்ஸு, ஒரு பாட்டு, ஒரு கூத்து, இந்த மாதிரிலாம் இந்த அர்த்தம். சினிமா, இந்த கலை நுணுக்கமெல்லாம் இருந்தால் தான் இந்த சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கும். அந்த சுக்கிர பகவானோட அருள் கிடைக்கிறதுனால தான் உலகமே சந்தோஷமாக இருக்குது. அந்த வகையில் அந்த சுக்கிர பகவான் ஓரளவுக்கு நிறைய நன்மைகளை தான் கொடுப்பார் ஒவ்வொரு ராசிக்கும். நம்ம சேனலை விரும்பி ரசித்து பார்த்துட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர், எல்லாருக்குமே இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேர் லைக் பண்ணணும். அதுக்கு மேலே பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம். பண்ணுங்கள். ஏன்னா அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போடணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். ஆக உங்களுக்கு நிறைய பதிவுகள் நாங்கள் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சரியா? அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒவ்வொரு இதுவும் வந்து விரும்பி ரசித்து பாருங்கள். அது உங்களுக்கு நிறைய பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை இந்த இருபத்தஞ்சி நாள் அவர் விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை simma rasi நேயர்களே, இந்த பதிவில் நம்ம சுக்கிர பகவானோட பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சகாயாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. சகாயம் அப்படின்னாலே முதல்ல என்ன அப்படின்னா முயற்சி. மூன்றாம் இடம் அனுகூலம். சகாயம் அப்படின்னா அனுகூலம் அப்படின்னு ஒரு அர்த்தம். அனுகூலம் எப்போ கிடைக்கும்? முயற்சிகளை மேற்கொண்டாதான் அந்த அனுகூலம் கிடைக்கும். அதனால தான் புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள மேற்கொள்ள உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் இந்த சுக்கிர பகவானால் கிடைக்கும். அதே சமயம் ஜீவனாதிபதி அப்படிங்கும்போது நீங்கள் உத்தியோகத்தில் சிறப்பாக இருந்தீங்கனாலே அந்த உத்தியோகத்தில் உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்கிற அளவில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுத்துட்ருப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு சில நன்மைகளெல்லாம் கொடுத்தார். உடன்பிறப்புகளின் மூலமாக சில நன்மைகள், உடன்பிறப்புகளின் இல்ல திருமண நிகழ்ச்சிகள் இல்லை இல்லைன்னா அவங்களோட குடும்ப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு அவங்களுக்கு சில முக்கியமான வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்க. அதனாலேயே உங்களுக்கு சமூகத்தில் குடும்பத்தில் அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் உசந்துட்டு இருந்திருக்கு. அதேமாதிரி அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு சில உயர்வுகளும் ஆட்டோமேட்டிக்காக கிடச்சிருக்குங்க. இளைய சகோதரர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருந்திருக்காங்க. அந்த வகையில் இந்த சகாயாதிபதி சகாயஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு சில உங்களோட முயற்சிகளெல்லாம் அற்புதமாக நிறைவேற்றி கொடுத்து ஒரு உயர்வை கொடுத்துருக்கார். அந்த வகையில் அவர் வந்து சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். செவ்வாயோட இடத்துக்கு வந்துட்டு உங்களை இன்னுமே ஒரு படாத பாடுபடுத்தி வைக்க போகிறார். என்ன அப்படின்னா முயற்சிகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏய் இதெல்லாம் செய், இதெல்லாம் செய், உனக்கு உயர்வுகளை நான் அள்ளித்தரேன் அப்படின்னு நீங்கள் அந்த முயற்சிகளெல்லாம் அருமையாக செய்யுங்க. இந்த சுகாதிபதி உங்களுக்கு, சகாயாதிபதி உங்களுக்கு சுகஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு அற்புதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அதேமாரி இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் இதெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னா தாராளமாக போயிட்டு வாங்க. சந்தோஷத்தை சந்தோஷமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இப்போ கிடைக்க போகிறது, அதை உபயோகப்படுத்திக்கங்க. அதேமாரி உற்றார் உறவினர்கள் ரொம்ப நாளாக உங்கள் வீட்டுக்கு அவங்க வர முடியல, ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு லாங் டிஸ்டன்ஸாக இருந்திருக்கலாம், இல்லை அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிருக்கலாம், இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதோ ஒரு இதில் தட்டி போயிருக்கு. அவங்கெல்லாம் இப்போ உங்கள் இல்லம் தேடி வந்து உங்களுக்கு வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு உதவிகளெல்லாம் செய்வாங்க. அதுலேயே உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குகிற யோகம் இருந்திருக்கு, இப்போ இருக்குது. என்னென்னா இது வரைக்கும் வா எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க, ஆனால் அதுக்கு கிரகப்பிரவேச நாள் பார்க்க முடியல, சில விஷயங்கள் தட்டி போயிட்டுருக்கு, இந்த மாதிரிலாம் நடந்ததெல்லாம் மாறி உங்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு காலம் இப்போ. சுகஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு இந்த சகாயாதிபதி உங்களோட முயற்சிகளை தூண்டி விட்டு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறார். உற்றார் உறவினர்கள் மூலமாக, வெளியூர் பயணங்கள் மூலமாக, வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நன்மைகள் இருக்குது. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா விருந்து கேளிக்கைகள் இதிலெல்லாம் கலந்துக்கிற ஒரு வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சாதாரணமாக இந்த பொழுதுபோக்குக்காரகன் சந்தோஷத்தை தான் கொடுப்பார். அந்த வகையில் நாலாம் இடத்துல இருந்துக்கிட்டு தாய் தாய் வழி உறவுகள் மூலமாக சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார். அந்த மாமன் மைத்துனன் இவங்கெல்லாம் உங்களுக்கு உதவிகள் செய்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த கல்யாணமாகாத குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாண யோகத்தை உண்டு பண்ணுவார். அதாவது ரொம்ப நாளாக வரன் தட்டி போயிட்டே இருக்கிற கவலையெல்லாம் நீங்கும், நல்ல வரன் அமையும். அதேமாரி புத்திர பாக்கியம் ஏங்கி கொண்டதற்கெல்லாம் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி இந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சி அந்த பெண்கள்லாம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பாக அக்கறை எடுத்துக்கணும். அதாவது கரெக்டாக அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு அதெல்லாம் மெயின்டைன் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி செயல்படுத்துறது இந்த சுக்கிர பகவானுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அவர் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? அதே சமயம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ஏழாம் பார்வையை ஜீவனஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. உத்தியோகத்தில் கடுமையாக நெருக்கடிகள் இருக்கும். நெருக்கடிகள்னால் என்ன? ஒரு வேலை பளு இருக்கும். அந்த வேலை பளுலாம் அருமையாக செய்யுங்க. அதுக்கு உண்டான உயர்வுகள் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரத்துலேயும் உங்களுக்கு சில நல்ல நல்ல வாய்ப்புகளை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். பரபரப்பாக இருக்கணும்னு, சுறுசுறுப்பாக இருக்கணும்னு, அதனாலேயே உங்களுக்கு சில உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே இது பார்த்திங்கன்னா குரு பகவான் இப்போ அற்புதமாக பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். இவ்வளோ நாளாக வக்கர நிவ கதியில் இருந்தார். இப்போ வக்கர நிவர்த்தி ஆகி உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஒன்பதாம் இடத்துல இருக்க குரு கண்டிப்பாக நல்ல நல்ல பலன்களை அருமையாக கொடுப்பார். அதே சமயம் இந்த ராகு பகவான் கேது பகவான் அஷ்டம ராசியில் இருக்காங்க. கேது பகவான் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. இருந்தாலும் இந்த ராகு வந்து குருவோட காரகத்துவத்தை பெறுறார். இந்த கேது பகவான் புத பகவானோட காரகத்துவத்தை பெறதுனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு சில குழப்பத்தை பிரச்சனைகளை கொடுத்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஆற்றலையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த விஷயத்தில் என்னென்னா கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி இந்த சனீஸ்வர பகவான் உங்களோட கலத்திரஸ்தானமாகிய ஏழாம் இடத்துக்கு வரார். ஏழாம் இடத்துல சசயோகம் அப்படிங்கிறதுனால இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள்ட்டையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணையை முதல்ல அனுசரித்து போகணும். இதெல்லாம் பண்ணினால நல்லது. ஆக சில கிரகங்கள் இப்படியும் இருக்குது அப்படியும் இருக்குது. ஆனால் அற்புதமான குரு பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு சமாளிக்கிற ஒரு ஆற்றலை கொடுக்குறார். இப்போ சுக்கிர பகவானும் உங்களுக்கு சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வந்து அற்புதமான பலன்களை உங்களுக்கு குடும்பத்துலேயும் சரி, உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து சில பரிகாரங்களை சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் துளசி மாலை சாத்துங்க, துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க. அது உங்களுக்கு கலத்திரக்காரகன் சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். மறுபடியும் உங்களை ஒரு நல்ல பதிவில், அருமையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.